இனியாவிற்கு தெரிய வரும் உண்மை.
செம்மையான அப்டேட் வந்து கொண்டுதான் இருக்கு. ஆனாலும் போரடித்து விட்டது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு தான் பாக்கியலட்சுமி சீரியலை பார்த்த ரசிகர்கள் புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். என்னதான் அப்டேட் நடக்குதுன்னு பார்க்கலாமா? கிட்டத்தட்ட ஒளிபரப்பாகி வரும் எபிசோடுகள் மேல் தாண்டி வருகிறது. இதுதான் கதை ட்ராக் புதுசா இல்லாமல் அதை அரைத்தமாவே அரைத்து இழுத்தடித்து வரும் கொண்டு வருவதால் பலரும் நெகட்டிவ் விமர்சனங்களையும் கொண்டு வருகிறார்கள் பாக்கியலட்சுமி சீரியலுக்கு. அத்துடனே இந்த சீரியலை கலாய்த்து கிண்டல் அடிக்கும் விதமாகவும் தன் கதைகளும் அமைந்து வருகிறது என்று சொல்லலாம். அதனாலேயே மக்கள் கமெண்ட்ஸும் மூலம் இந்த நாடகத்தை முடித்துவிட்டு இதற்கு பதிலாக புதுசா வேறு ஒரு சீரியலை கொண்டு வாருங்கள் என்றும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஆனால்
ஆனாலும் இந்த சீரியல் முடிக்காமல் இருப்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அதாவது பெண்கள் தன்னம்பிக்கையுடன் சுயமாக நின்று ஜெயித்து முன்னேற வேண்டும் என்பது நினைக்கும் போது அவர்களுக்கு வரும் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கும் நெருக்கடியும் எப்படி அவர்கள் தாண்டி முன்னேறுகிறார்கள் என்பதுதான் கதைக்களம் என்று சொல்லலாம். இதை காட்டும் விதமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் கதை முடிக்காமல் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் பல வருடங்களாக. அவர்கள் நினைப்பது போல் சில பேருக்கு கதை பிடிக்கவில்லை என்றாலும் பல பேர் இந்த கதையை கொண்டாடும் விதமாக இதுதான் நிஜ வாழ்க்கையிலும் நடக்கிறது, குடும்ப வாழ்க்கை சரியில்லை என்ற சொந்த காலில் நிற்க வேண்டும் என நினைக்கும் போது பெண்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களை முடக்க வேண்டும் என்று புதுசு புதுசாக இன்னல்களும் வந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் மட்டுமில்லை, குடும்பத்தில் இருப்பவர்கள் உறுப்பினர்களே அவர்களை மட்டம் தட்டி கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் தற்போது உண்மை சம்பவமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அப்படி வரும்பொழுது துவண்டு போய் இருக்காமல் அடுத்த நிமிஷமே எழுந்து போராட போராடினால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். அப்படியே நமக்கு வெற்றி கிடைத்து விட்டால் யாரெல்லாம் கிண்டல் கேலியும் பண்ணார்களோ அவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து மரியாதையுடன் வாழலாம் என்பதற்கு உதாரணமாக பாக்கியாவின் கதை தற்போது இருந்து கொண்டு வருகிறது. அதனால் தான் இந்த நாடகத்தை முடிக்காமல் தற்போது வரை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். பெண்களின் ஒரு நம்பிக்கையாகத்தான், நம்பிக்கை நட்சத்திரமாகத்தான் இந்த ஒரு சீரியலானது ஓடிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது பாக்கியாவின் அதிரடி பிளான் படி எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. பாக்கியா வந்து அறுபது லட்சம் ரூபாய்க்கு செக் வந்து சுதாகர்ட்ட நீட்டுறாங்க. ஆனா சுதாகர் வந்து இதை ஒரு பக்கம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த ஹோட்டல் முழுசாவே வந்து கடன்ல தான் இருக்கு. நாற்பது லட்சம் ரூபாய் வந்து இந்த ஹோட்டலுக்காக நான் கடை வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் அதுக்கான செய்த கூலி, நான் வந்து அங்கே வேலை பார்த்ததுக்கான மொத்தம் சேர்த்து வந்து நீங்கள் அறுபது லட்ச ரூபாய் வந்து எனக்கு தரணும். நீங்கள் அறுபது லட்ச ரூபாய் தந்துட்டீங்கன்னா இந்த ஹோட்டலை வந்து நீங்கள் வச்சுக்கலாம்னு சொல்லி செக்கை வந்து நீட்டுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சுதாகர் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பாக்கியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இதுதான் உண்மை, நீங்களே இந்த ஃபைலெல்லாம் பார்த்துங்க, எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்கன்னு இந்த ஃபைலெலாம் பார்த்துங்க, இந்த ஹோட்டலில் உங்களுக்கு திருப்பி வேணுமா நீங்களே வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த கடன்லாம் நீங்களே கட்டிக்கோங்க, அதுக்கான சைன் போட்டுருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க பாக்கியா. இதை எதிர்பார்க்காத சுதாகர் வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அறுபது லட்ச ரூபாய் செக்குக்கு வந்து சைன் போடுவாங்களா இல்லை இந்த ஹோட்டலை வந்து பாக்கியாட்ட திரும்பி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி தான் கதைக்களம் வந்து செம்மையாக அமைந்துக்கிட்டு வரப்போகுது.
அதுக்கப்புறம் இனியாவை வச்சு வந்து சுதாகர் வந்து செம்மையாக பிளான் பண்ண போகிறாரு. இனியா வாழ்க்கைக்கு எடுக்கிறதுக்காக வந்து எல்லா முயற்சியும் பண்ண போகிறாரு. இது வந்து பாக்கியாவுக்கு தெரிய வரப்போகுது. அப்புறம் ஹோட்டலில் எல்லாத்தையும் இழுத்து மூட போகிறாங்க பாக்கியா. இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சது மறக்காமல் லைக் பண்ணிக்க. நன்றி.